ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்ஞானி குணார்ணவம் யதீந்திர பிரணம் வந்தே ரம்மிதாமானுதி முனிம் லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாம் முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோனித்யமச்சுதபதம் ருக்ம ருக்ம வாமோதஸ்திரணாயம வஸ்மத் குரோர் பகவதோ தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்தே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஜெய ஜெய் ஸ்ரீ சுதர்சன, ஜெய ஜெய் ஸ்ரீ சுதர்சன, ஜெய ஜெய் ஸ்ரீ சுதர்சன. சிம்மமுகே ரௌத்ரரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வவியாபதயம் லோகரஷகாம் பாவமோச்சனம் துரிதரிவாரணம் லக்ஷ்மீ கடாட்சம் சர்வாபீஷ்டம் அநேகம் தேகி லக்ஷ்மீ நரசிம்ம யோக நரசிம்ம சுதர்சன நரசிம்ம அகோபில நவநரசிம்ம சிங்கிரிக்குடி நரசிம்ம பாடலாத்ரி நரசிம்ம பரிக்கல் நரசிம்ம சுவாமி திருவடிகளே சரணம். யோக நரசிம்ம சுவாமி மற்றும் சுதர்சன சுவாமி காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி திருக்கோவில் காஞ்சிபுரம். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகப்பிரியன். காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி தாயார், காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ தேவராஜ சுவாமி. இன்று மூன்றாம் கருடசேவை, ஆடி மாத கருடசேவை, கஜேந்திர மோட்ச வைபவம் அனந்த சரஸ் குளத்து அருகில் நடைபெற இருக்கிறது. இப்படக்காட்சியை தங்களுக்கு சமர்ப்பிப்பது வரதப்பிரசாதமாக அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகப்பிரியன்.
ஸ்ரீ வரதராஜ சுவாமி அஸ்திகிரி மலையிலிருந்து வாகன மண்டபத்துக்கு தற்போது ஏழுகிறார் கருட வாகனத்தில் அமர்வதற்காக. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். ஆடி மாத கருட சேவை, கஜேந்திர வைபவ உற்சவம். அருள்மிகு காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் வார்ஷிக ஆடி மாத கருட சேவை கஜேந்திர மோட்ச வைபவம் அனந்த சரஸ் குளம் அருகிலிருந்து நடைபெற இருக்கிறது.
வைகாதி வைகாசி மாத கருட சேவை பிரம்மோற்சவத்தில் நடைபெற்றது. ஆனி மாத கருட சேவையும் நடைபெற்றது. இன்று ஆடி மாத கருட சேவை கஜேந்திர மோட்ச வைபவம் அனந்த சரஸ் குளம் அருகில் நடைபெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடாக இருக்கிறார். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியன். அடியேன் பால.கேசவன். குரோதி ஆண்டு ஆடி மாதம் காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி திருக்கோயிலில் ஆடி கருட உற்சவம் கஜேந்திர மோட்ச வைபவம் அனந்த சரஸ்குளம் அருகில். இன்னும் சற்று நேரத்தில் ஸ்ரீ வரதராஜசுவாமி உற்சவர் கருட வாகனத்தில் காட்சியளிக்க இருக்கிறார், புறப்பாடாக இருக்கிறார். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பதடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிய பிரியன். ஆடி மாத கருட சேவை உற்சவம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம் புருஷாய புராணாய புண்ணிகோடி நிவாசினே புஷ்பீதோதர கல்பக்திரு கமணியாய மங்களம். ஸ்ரீ ரங்கமங்கள நிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீ வெங்கடாதிரி சிகராலய காளமேகம் ஸ்ரீ அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் ஸ்ரீ சன்னமாமி சரசா யதுசைல தீபம். லக்ஷ்மி பராக லக்ஷ்மி அயக்ரீவ லக்ஷ்மி நரசிம்ம லக்ஷ்மி நாராயண லக்ஷ்மி குபேர லக்ஷ்மி தன்வந்திரி லக்ஷ்மி சுதர்சனாய நமக. அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேலு மங்கை வரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றில்லாடியேன் உன்னடி கீழமர்ந்து புகுந்தேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா என் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானன. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானன. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ பெருந்தேவித்தாயார் சமேத தேவராஜசுவாமி திருக்கோவில் காஞ்சிபுரம் உற்சவர் வரதராஜசுவாமி கருட வாகனத்தில் இன்று மூன்றாம் கருட சேவை, ஆடி மாத கருட சேவை கஜேந்திர வைபவ கஜேந்திர மோட்ச வைபவமாக இன்று இப்போ புறப்பாடாகி இருக்கிறது. சுவாமி வரதராஜ சுவாமி புறப்பாடாக இருக்கிறார். திருக்கோயிலின் திருக்குளம் அனந்த சரஸ் குளம் அருகில் கஜேந்திர மோட்ச வைபவம் நடைபெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். மூன்றாம் கருட சேவை, ஆடி மாத கருட சேவை, கஜேந்திர மோட்ச கருட சேவை அனந்த சரஸ் திருக்குளம் அருகில், அனந்த சரஸ் திருக்குளம் அருகில் ஸ்ரீ கஜேந்திர மோட்ச வைபவம் நடைபெற இருக்கிறது. கோவிந்தா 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 கோவிந்தா. ஆடி மாத கருட சேவை, வார்ஷிக மூன்றாம் கருட சேவை காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் புறப்பாடு. ஆழ்வார் பிரகாரம் புறப்பாடு, மாடவீதி புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.